Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கை வச்சு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுற மாதிரி வாழைத்தண்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைத்தண்டில் இந்த மாதிரி நார் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா வாழைத்தண்டில் நார் எப்படி எடுக்கணுங்கிற ஷார்ட்ஸோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக அந்த மாதிரி நீள நீளமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர், அப்புறமா ஒரு ஸ்பூன் மைதா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வாழைத்தண்டில் உள்ள ஈரத்தன்மையே மாவு எல்லாமே நல்லா ஒட்டிடும். கையை வச்சு நம்ம ரொம்ப பிசைஞ்சோம் அப்படின்னா வாழைத்தண்டு வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா வாழைத்தண்டுலேயுமே மாவு கோட்டாகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் எண்ணெயை சூடு பண்ணி நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதில் காரம் எதுவுமே சேர்க்கலை. எல்லாமே ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக காரம் சேர்த்துக்கலாம். நல்லா வேக விட்டு பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது காரத்துக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகா வத்தல் பொடி போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியான வாழைத்தண்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.